எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த புதிய நாளை காண செய்த கிருபைக்காக நன்றி. இந்த புதிய நாளிலும் புதிய கிருபைகளினாலும் புதிய வல்லமையினால் நிரப்புங்கப்பா. பரிசுத்தாவின் அபிஷேகத்தினால் நிரப்புங்க. ஆவிக்குரிய வரங்களினால் நிரப்புங்க. புதிய எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுங்க. இரவும் பகலும் வேதம் வாசிக்க கிருபைதாங்கப்பா. எங்களை முற்றிலுமாக அர்ப்பணிக்கிறோம். இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். என் தேவன் தாமே பாதுகாத்துக் கொள்வீராக. எல்லா தடைகளையும் நீக்கி ஆசீர்வதிங்க. பிள்ளைகள் செய்கிற வேலைகளை, தொழில்களை, வியாபாரங்களை ஆசீர்வதிங்க. உடைய கரம் பிள்ளைகளோடு கூட தங்கியிருக்கட்டும். சகலவித பாதுகாப்பும் கொடுங்கப்பா. சத்துரு கொண்டு வருகிற போராட்டங்கள், பிரச்சனைகள், தீமைகள் எல்லாவற்றிற்கும் விலக்கி பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க. பிரயாணங்களிலே போகும்போதும் வரும்போதும் கர்த்தருடைய பாதுகாப்பு பிள்ளைகளோடு கூட தங்கியிருக்கட்டும். யாரெல்லாம் பலவீனத்தோடு, சோர்வோடு, வியாதியோடு கஷ்டப்படுகிறார்களோ என் தேவன் நல்ல சுகத்தை கொடுங்கப்பா. யாரெல்லாம் கடன் பிரச்சனையிலே கஷ்டப்படுகிறார்களோ என் தேவன் அவர்களுக்கு உதவி செய்யுங்க.